பார்த்தீங்கன்னா நம்ம பலாப்பழம் எப்படி பழுத்து இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். பார்த்தீங்கன்னா அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தூரத்தில் போகும்போதே அந்த ஸ்மெல் வந்தது, அந்த பழத்துடைய ஸ்மெல் வந்துச்சு. அது வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். பலாப்பழம் எப்போதும் பழுத்தான்னு வந்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஸ்மெல் பக்கத்தில் இருக்க விட முடியாது, அந்தளவுக்கு ஸ்மெல் நல்லா வரும் பலாப்பழம் எப்போதும். இப்போ அந்த பலாப்பழம் பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சு நல்லா. இந்த பலாப்பழம் நல்லா பழுத்துருக்கு. நீங்கள் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க பச்சை காயா, பச்சை கலரில் இருக்கிற காயின்னு சொல்லுவாங்க. காயெல்லாம் இல்லை, ஏன்னா தெரியாதவங்க சொல்கிறது. ஏன்னா நான் நிறைய அளவுக்கு பார்த்துருக்கேன், இது பச்சை கலரில் இருக்கே, இது காய், நீங்கள் ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பச்சை கலரில் இருந்தால் காயெல்லாம் இல்லை, அது பழம். அந்த பழத்தோட சவுண்டை மட்டும் பாருங்கள். தட்டி பார்த்தா தப்பு தப்பு ஒரு சவுண்ட் வரும், காய்க்கு ஒரு சவுண்ட் வரும், அது ரெண்டுக்கும் வித்தியாசப்படாது. அமுங்கி பார்த்தாலுமே அமுங்க நீங்கள் ஸ்மெல் பயங்கரமாக இருந்தது. பலாப்பழம் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்மெல்லாக வருது பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம இது பலாப்பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதான் வந்து உண்மையாக நேச்சுரலாக வந்து பழுக்கிறது. ஏன்னா ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நிறையா பேர் கேட்டிருக்காங்க, வெயிலில் வெட்டி போட்டால் பழுக்கும், காயை வந்து வெயிலில் போடணும். நான் காயை வந்து வெயிலெலாம் போட வேண்டியதே இல்லை. ஏன்னா காயை வந்து வெயிலில் போட்டிங்கன்னா ஒரு காய்கறியை வெயிலில் போட்டால் அது வதங்க தான் செய்யும். அதே மாதிரி தான் பலாப்பழம் வதங்க தான் செய்யும். ஆனால் டேஸ்ட் இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா மரத்தில் பழுத்துருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக. நீங்கள் பழம் வாங்கணும்னு சும்மா கொண்டு போய் வீட்டிலேயே நார்மலாக ஒரு லக்கு வச்சாலுமே அது வந்து நல்லா பழுத்துரும், ஸ்மெல் வரும். ஏன்னா அது வந்து பழுத்துருச்சுனாவே ஸ்மெல் வர கிளம்பி, ஏன்னா அது பழுத்துரும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 10 வருஷம் ஆன மரம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த jackfruit பயங்கரமான டேஸ்ட்டு, வாடை நல்லா ஸ்மெல் நல்லா ஆளை வந்து ரொம்ப கவர் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சத்துக்கள் நிறையா இருக்குது இதில். ஆனால் நீங்கள் நம்பி வாங்கி சாப்பிட்லாம் கடையில் எங்கே வேணால். ஏன்னா இந்த பழுக்க வைக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் காயாக வாங்கியுமே வீட்டில் பழுக்க வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைடு பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால இதோட ரேட்டு வந்து ரொம்ப கீழே இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சைஸுக்கு தகுந்த வித்தியாசப்படும். இது மாதிரி சைஸ்லாம் 1 kg வந்து 15 ரூபா இப்படி தான் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், யார் யாருக்கு பலாப்பழம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டு, இது கிடைச்சா எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, அவாய்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து ரொம்ப நேச்சுரல், நல்லா மரத்திலே பழுத்து ரொம்ப வர்றது. யாரும் நீங்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் நல்லா. பாருங்கள் எப்படி பழுக்க, ஒரு சிலவங்களுக்கு தெரியாது எப்படி பழுக்க வைக்கிறேன்னு தெரியலை, எப்படி பழம் கண்டுபிடிக்க தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. ஏன்னா நீங்கள் சவுண்டு வச்சு கண்டுபிடிங்க. நீங்கள் வாங்கிட்டு போகிற காய் ஒரு சவுண்டில் இருக்கும், நீங்கள் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் பழம் ஒரு சவுண்டில் இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மரத்தில் ஒரு காய் ஒன்று இருக்குது. இது பார்த்தா இது காய். ஏன்னா இது வந்து நான் முதல்ல பார்த்தா அது பழம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க சவுண்டு எப்படி வித்தியாசப்படுது. இதை பாருங்கள், நான் இது பாருங்கள் கட்டு கட்டுன்னு தான் விழுது. ஏன்னா இது காய். இந்த சவுண்டை வச்சுமே நம்ம பழம் எது காய் எதுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இதே மட்டும் இந்த அமுக்குனீங்கன்னா அமுங்காது. இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் இருக்குது, தெரியுது உங்களுக்கு? இதையும் பச்சை கலரில் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பழங்கிறத வந்து அதோட சவுண்டை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், ஒன்று ஸ்மெல் வச்சு கண்டுபிடிக்கலாம். எப்போதும் நீங்கள் பழத்தை எப்போ வெட்டலாம்னா அது பழுத்துருச்சுன்னா அதோடைய ஸ்மெல், நீங்கள் ஜாக் ஃப்ரூட்டை தூக்கி சும்மா ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா பழுத்தாவே அதோட வாடை வந்து அதோட ஸ்மெல் வந்து வந்துடும். அதோட பழத்தோடைய தன்மையோடைய ஸ்மெல் வந்துடும். அது வந்துட்டாலும் நீங்கள் வெட்டி சாப்பிட ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் இருந்தால் நீங்கள் வெட்டி சாப்பிட்லாம். இது ஏன்னா இது காய், நீங்கள் முதல்ல பார்த்தது பழம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும் உங்களுக்கே. அது காய், இது பழம். இது பார்த்தீங்கன்னா சவுண்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சலாம். அப்படி சுண்டி பார்த்தாலும் தட்டி பார்த்தாலும் ரெண்டுக்கும் வித்தியாசப்படும். நீங்கள் ஃபஸ்ட்டு காயை வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க, அப்போம்போது உள்ள இதுக்கும் சவுண்டுக்கும் இப்போ பழுத்ததுக்கப்புறம் வர்ற சவுண்டுக்கும் வித்தியாசப்படும் பாருங்கள். ஆமாம், இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதே மட்டும் வெயிலில் போட்டு எப்போதும் காயை பழுக்க வைக்கக்கூடாது. வாங்கிட்டு போயிட்டு பழுக்க வைக்கிற சும்மா சாதாரண நார்மல் சூழ்நிலையில் நார்மலாகவே வச்சுருந்தா வீட்டில் அதாவே பழுத்துரும். ஓகே.